ஆ A one TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ திருகோணமலை மாவட்டம் வெருகலில் நிற்கிறேன். வெருகலில் என்ன விசேஷம்னு சொன்னால், அன்றைக்கு ஒரு வெருகல் முருகன் கோயிலில் வந்து நிற்கிறேன். அந்த முருகன் வெருகல் முருகன் கோயிலில் இப்போ இப்போ திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமான காட்சி தான் இப்போ காண்பிக்க இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். இன்றைக்கு நாங்கள் ஒரு சாமியாரோட அண்டை வந்திருக்கிறோம். இன்றைக்கு வெருகல் கோயிலுக்கு போயிருக்கிறோம். பாருங்கள் போகிறோம். என்ன சொன்னால் சாமி எல்லாம் போய் கொண்டிருக்கணும் எங்களோட கோயிலுக்கு. அதை போய் பார்ப்போம் வெருகலில் எப்படி கோயில் எங்களோட வாரினம்.
சரி மாற
ஓகே, இந்த சாமி ஐயா வணக்கம். இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையா ஐயா, இதான் முதல் தடவை, இதான் முதல் தடவை வந்து.
இதுதான் ஆ இது எந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது.
ஆ சொல்லுங்க.
திருவண்ணாமலை மாவட்ட மாவட்டம் வெருகல் பெற்ற பிரதேசத்தில் இது இருக்குது. எப்படி இருக்குது உங்களை பார்வையெல்லாம்?
பார்க்க சந்தோஷமாக இருக்கு. ஆற்றுல போய் குளிக்க போகணும்.
ஆ சரி, ஓகே, குளிப்போம் குளிங்க, கட்டாயம் குளிங்க. துவாயில் கொண்டு வரீங்களோ?
சரி.
ஆ சரி தம்பி, என்ன மாதிரி இதே ஃபஸ்ட் டைம்? ஆ right, okay. பாருங்கள், விழாக்கால காரியாலயம் மேலே வெருகல் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது ஆஃபீஸும் இருக்குது. இந்த கோயில் வந்து எத்தனை நாள் பூசைன்றதையும் கேட்போம். கோயிலில் வந்து பதினெட்டு திருவிழா நடக்கிறது. நாலு புதன்கிழமை வந்து தீமிதிப்பு வைபவம் இங்கே இடம்பெறும். அது வழமையாக இங்கே நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாக இங்கே தீமிதிப்பு அன்று காலையில் வந்து இங்கே வந்து தீர்த்த திருவிழாவும் நடைபெறும். நாங்கள் ஒரு உள்ளுக்கு போய் எடுத்துட்டோம். யாம் இருக்க பயமே முருகனுடைய வெருகலில் இருக்கின்ற முருகன் ஆலயம் இதுதான். வெருகல் முருகன் ஆலயம். உள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து கும்பிட்டு கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லாம் என்ன எடுக்க தராங்க. Okay okay. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொடித்தம்பம் வந்து
வேலனுடைய வருடாந்திர மகோத்சவத்தின் பதினாறாவது நாள் விழா சிறப்பான முறையில் நடைபெறுவதற்காக ஒன்று பக்தர்கள் கைப்பற்றிக் கொண்டிருக்கின்றது.
இந்த கொடித்தம்பம் வந்து இங்கே இருக்குது. இந்த
இந்த விழாவினுடைய சிறப்பம்சமாக திகழ்கின்ற மாம்பழ கதை கூறுகின்ற அந்த திருவிழாவினை இன்னும் சொற்ப நேரத்திலே நடாத்த இருக்கின்றார்கள்.
இன்றைக்கு மாம்பழ திருவிழா நடைபெறுகிறது.
ஆகவே என் பெருமானை சுமந்து செல்கின்ற செல்ல விரும்புகின்ற அடியார்கள் ஆலயத்திற்குள் வருகிறது பூசை நிலவொன்றில் கலந்து கொண்டும்
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அதில் ஒரு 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 வித்தியாசமான ஒரு கோயில். இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு மாம்பழ திருவிழா. இந்த மாம்பழத்துக்கு இந்த மலையில் ஏறி போ போகுது. இந்த சுவாமிகள் இன்றைக்கு ரெடியாக இருக்குது. தம்பி எங்கே எந்த இடம்?
கொமாதுரை.
ஆ, கொம்மாந்துறை கும்பாசம் நடக்குது.
கொமாதுரை. ஓ.
நான் அங்கே தான் போட்டு வந்தேன். நான் எங்களோட வந்தேன்.
இல்லை இல்லை.
நீங்கள் நின்றுனீங்களா அங்கே?
ஓ.
இப்போ நின்று இப்போ
நைட் காய்ச்சினாமே, நைட் காய்ச்சினாமே.
ஆ நைட் காய்ச்சிங்களா? ஏன் அப்போ பகல் இல்லை வந்து வீட்டு வந்துட்டு ஆ நடந்தே வந்தேன்.
ஆ. இல்லை இல்லை, அத்தியாக்களோட.
ஆ ரைட் வேலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் இதில் எல்லாம் இருக்குது. இது
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒன்பதாம் மாதம்
அங்கே ஆறு ஆறே எடுத்துகிட்டு வரும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆத்தங்கரையில் இங்கே ஆறு இருக்குது. மக்கள் வந்து இந்த ஆற்று ஆற்றுல தான் குளிக்கணும்.
பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் எம்பெருமானுடைய ஆலயத்திற்கு வருகை தந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சத்தினை பெற்று நல்குகின்றார்கள். ஆகவே இந்த மகோத்சவ காலங்களில் வருகை தருகின்ற அடியார்களுக்கு அவர்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவதற்காகவும் அவர்களுடைய பிரார்த்தனைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் இந்த மகோத்சவ காரியாலயம் ஆரம்பிக்கப்பட்டு தங்களுக்கான சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றது.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற்று.
ஆகவே வெருகலூர்களுடைய அடியார் அருளை நாடி வருகை தருகின்ற அடியார்களே, அர்ச்சனைகளை பதிய விரும்புகின்ற அடியார்கள் காது இழுப்பதற்கான வட்டி சீட்டுக்கள், முடியிறக்குவதற்கான வட்டி சீட்டுக்கள், நன்கொடைகளை வழங்க விரும்புகின்ற அடியார்கள், நேர்த்தி பொருட்களாக எந்த ஒரு நேர்த்தி பொருளையும் வழங்க விரும்புகின்ற அடியார்கள் எமது ராஜகோபுரத்திற்கு அருகாமையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிரதான காரியாலயத்திற்கு வருகை தந்து உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொண்டு பட்டி சீட்டுக்களை பெற்று உங்களுடைய நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பதனை உங்களுக்கு அன்பாக அறிவிக்கின்றோம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிக்கிற இடம். இது ஆண்கள் குறும்பா பெண்கள் குறும்பா. ஆற்றுல இந்த ஆற்றுக்கு என்ன பேர்? இங்கே பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்க கங்கையில் முதலை இருப்பதனால் பக்தர்கள் அவதானமாக இருக்கவும். வெருகலம்பதி அருள்மிகு ஸ்ரீ ஜெகவல்லி மகாவல்லி சமேத ஸ்ரீ சித்திரவேலா சாமி மரபு வழி கங்காணம் ஆலய வருமானம் வெருகல்.
இன்னும் சொற்ப நேரத்தில் மாம்பழ திருவிழா ஆரம்பமாக இருக்கின்றது. ஆகவே மெய்யடியார்களே, நாங்கள் காதுகளால்
இதுக்கு ஆற்றுக்கு என்ன பேர் சொல்கிறாங்க? மகாவலி கங்கை.
இந்த மாம்பழ கதையினை கேட்டிருக்கின்றோம்.
இது வந்து ஒரு மகாவலி ஆற்றினுடைய அந்த கிளை கிளை தான் இந்த இதில் இருக்குது.
அதே போன்று பள்ளிக்கூடங்களில் நல்லிணக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த மாம்பழ கதையினை
இதில் வந்து கூடுதலாக
பெரியோர்கள்
கூடுதலாக அந்த கிழக்கு கிளை தான் இதில். அது அதான் நான் இது இருக்குது.
பெருமானுடைய இந்த சன்னிதானம்
அந்த ஐயா வந்து இதில் குளிக்க போகிறார். உண்மையில் அவரும் ஆசையில் குளிக்க போகிறார்.
பெற்று நல்குமாறு உங்களை அன்போடு
நாங்கள் குளிப்போம். ஏன்னா அவர் வந்து நாங்கள் ஒரு அற்புதமான இடம், அதான் மகாவலி கங்கைன்ற ஒரு பகுதி. இந்த ஐயா வந்து இதில் டப்புன்னு இறங்க போகிறார். நாங்களும் இதில் இறங்கி குளிப்போம். நாங்கள் முதலை உடுப்படுத்திருக்கலாம்.
இன்றைய பதினாறாவது விழாவினை இந்த மாம்பழ
எங்களுக்கு தெரியாதான் எப்படி இடம் இருக்குண்டு.
எங்களை சாமியார் வந்து அதில் இறங்கிட்டார்.
திருவிழாவுடைய
நாங்கள் நாங்களும் வாரோம் சாமி.
வீரபக்தி முரளிதரன் ஆகியோர் இந்த மாம்பழ திருவிழாவினை செயல்படுத்துவதற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைய இந்த மாம்பழ திருவிழாவிலே சங்கமமாக
வரோம் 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 வரோம்.
எல்லாம் அல்ல கலியுக வரதனுடைய அருட்பிரார்த்தனை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்துக் கொள்வதோடு ஆலயத்தினுடைய மரபுவழி கங்காளம் சார்பாகவும்
அப்படியே குளிக்க கொண்டு போவோம். எங்கள் சாமியாரோட நாங்கள் போய் குளிக்க போகிறோம். இந்த பாருங்க குளத்து குளம் பாருங்க எப்படி இருக்காண்டு. நாங்கள் வெருகல் குளத்தில் இறங்கி இருக்கிறோம். திருகோணமலை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படியே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு போய் இப்போ திருகோணமலை மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த அப்படியே இல்லைங்க, இந்த பாருங்க என்ன எங்களோட வந்த பையன் குளிக்கிறான். எங்கள் சாமியார் இருக்கிறார். எங்கிற அருள் சாமியார் பாருங்க, அருள் சாமியார் குளிக்கிறார். எங்களோட வந்தவரை குளிக்கிறார். இங்கே ஓ ஓ யார் அடிக்கிறோம் டேய் பறக்குற கேமராவில். இப்போ நாங்களும் ஒருக்கா இதில் குளிச்சுட்டு இங்கே வாங்க பறக்க. ஏய் சரி சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு குளிச்சுட்டு இப்போ நாங்கள் குளிச்சு கொண்டிருக்கிறோம். சரி, இதை கொண்டு வச்சுட்டு வரோம். இப்போ நாங்கள் திருப்பி குளிக்க போகிறோம். நல்ல தண்ணி. மகாவலி கங்கையுடைய ஒரு கிளப்பகுதி தான் இந்த ஆறு, வெருகல் ஆறு, வெருகல் ஆறுன்னு சொல்கிறது. இது வெருகன் முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஆற்றுல நாங்கள் குளிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக வச்சுட்டு அடுத்ததாக போவோம். நாங்கள் குளிப்போம், ஆற்றுல குளிப்போம். என்ன மாதிரி என்றால்
அதான் அங்கே மெதா வந்து.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆற்றுல குளிச்சுட்டு இப்போ நாங்கள் வாசலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நல்ல அழகான முறையில் குளிச்சு நாங்கள் குளிச்சதையும் பார்த்துருப்பீங்க. இது இது வந்து வெருகல் மாவட்டத்தில் அமைந்துள்ள முருகன் கோயில். அதில் திருவிழா நடைபெறுகின்ற இன்றைக்கு மாம்பழ திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் வந்த இடத்துல இந்த இட ஆலயத்தை உங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்குது. நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. சுத்தவர இருக்கிறோம். நாங்கள் அதையும் உங்களுக்கு காட்டுறோம். அதுக்கும் போய் நாங்கள் பக்தர்கள் வந்து இருக்கணும். அதையும் எடுத்து நாங்கள் கனவே வந்திருக்கணும். அங்கங்கே பாருங்க, இதெல்லாம் வெருகலில் நடக்கிற அந்த கோவில் திருவிழா உற்சவங்கள். சாமியார் குயிக்காக போக சொல்லி போட்டார். இங்கே போ. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக எல்லாம் எங்கேருந்து வந்த நீங்கள்? இங்கே இப்போ இது மாம்பழ திருவிழா சுவாமி போக போகுது. பக்தர்கள் இங்கே எல்லாம் வந்து அந்த தூர இடத்துல இருந்து எல்லாம் வந்து தங்கி இருக்கணும். எங்கேருந்து வர அங்கே குதிரை இருக்குல்ல, குதிரை வச்சிருக்கணும். குதிரை தம்பி எங்கேருந்து வந்தீங்க?
நீங்கள் எங்கே இருந்து வந்தீங்க?
நாங்கள் வாழைச்சேனை.
வாழைச்சேனையில். எப்போ வலிக்குதுங்க?
நாங்கள் காலமே வந்து இல்லை, ஓட்டோவில் வந்து
நடந்தோ Bus ஓட்டோவில்? பஸ்ஸில் நடந்து வந்தவே இருக்கணும்.
நடந்து வந்தாங்க. இப்போ வந்தாங்க.
ஆ ரைட்.
வெருகலூர் வேலனுடைய வருடாந்த மகோத்சவத்திலே இன்றைய பதினாறாவது நாள் விழா சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவினுடைய சிறப்பு அம்சமாக இந்த மாம்பழ திருவிழா என்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க அந்த கதையினை யதார்த்தமாக நமது ஆலயத்திலே அந்த நிகழ்வை நடாத்துவதற்காக தற்பொழுது ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இருக்கணும்.
முருகப்பெருமானை சுமந்து செல்ல விரும்புகின்ற அன்பர்கள் ஆலயத்தினுடைய உட்பகுதிக்கு வருகை தந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானை சுமந்து பெருமானுடைய
இந்த வேறு வேன்லேயும் வந்து இறங்கியிருக்கணும். எந்த இடத்துல இருந்து வரணும்?
பெருமானை சுமப்பதற்கான
திருக்கோவிலிருந்து அம்பாறை மாவட்டத்துலேருந்து வந்து இறங்கியிருக்கணும்.
கிடைக்கவிருக்கின்றது. இந்த வாய்ப்பினை சரிவர பயன்படுத்துகின்ற அன்பர்கள் வருகை தந்து எல்லாம் இணைந்து கொள்ளுமாறு உங்களை
ஐயா எங்கேருந்து வந்த நீங்கள்? எங்கேருந்து வந்த நீங்கள்? திருவண்ணாமலையிலேருந்து. ஆ, நடந்து வந்த நீங்களா?
இல்லை இல்லை, பஸ்ஸில் வந்துனா.
ஆ ரைட்டு. வெறுகல்ல இருந்து வந்திருக்கேன். வெளியே இருந்து வந்திருக்கீங்கன்னா எல்லா இடம் வந்து ரூமுகள் போட்டு போட்டு இந்த கொட்டில் அடித்து அடித்து அப்படியே வச்சிருக்கணும். அது சம்மந்தமாக தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே எல்லாம் வாகனத்தையும் வந்திருக்கணும். எல்லோரும் தூர தூரத்தான் இருந்து வந்திருக்கீங்க. இங்கே ஆட்கள் எல்லாம் காணல. எங்கேருந்து வந்தீங்க தம்பி? எங்கேருந்து வந்தீங்க? தெரியாது. வெறுகலில் வந்து இப்படி போய்கொண்டிருக்கிறோம். கனடங்களில் இப்போ அங்கே வெயிலண்டபடியாக எல்லோரும் ஒரு நிலைக்குள்ள ஒதுங்கி ஒதுங்கி இருக்கிறோம். இப்போ சுவாமி ஒன்று வந்திருக்கு. இப்போ நான் நினைக்கிறேன் நடந்து வந்திருக்கிறேன் அவ்வளோ இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இங்காலே மாக்கள் இருக்குன்னா இது இந்த ஒரு கோயிலில் வந்து தூர இடங்கள்ல இருந்து வந்து தான் கண்டினா. இது இதுவும் ஒரு வந்து எல்லாம் படுத்திருக்கணும். அந்த தூர இடத்துல இருந்து வந்த எல்லாம் படுத்திருக்கணும். இது ஒரு வெருகலம்பதி ஸ்ரீ கதிர்காம சுவாமி என்ற அந்த சுவாமி இந்த படம் போட்டிருக்கு. எல்லாம் பல்லாக்கெல்லாம் மூடி கிடக்கு, பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையில் நல்ல விஷயமா இருக்குது. கதிர்காமத்தினுடைய சேப்பு இதில் அதே ஒரு இதில் இருக்குது. இப்போ நம்ம பாருங்க, இதில் மரங்கள் எல்லாம் அப்படியே வச்சு மேலே எல்லாம் இலகுலியால் மூடி கதிராமத்தின் ஒரு சாயலில் போட்டிருக்கு. அது எங்கே இருந்து வந்தேன்? நடந்து வந்தேன்.
இல்ல.
ஆ
வேலோட வந்தவங்க அந்த போறாங்க.
ஆ ரைட். ஆ ஓ போட்டாங்களா? ரைட்.
பாருங்க மேடம், தெரியல.
ம் வேலோட வந்த வந்து நடந்து வந்தது எல்லாரும் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அவையில் சுற்றி வந்துட்டு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய பக்தர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆ
மீண்டும் ஒருமுறை அந்த தகவலை அறியப்படுத்துகின்றோம். இன்னும் சொற்ப நேரத்தில் மாம்பழ திருவிழாவுக்காக பெருமான் எழுந்தருள அடியார்கள் தேவைப்படுகின்றார்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா
விரும்புகின்ற அடியார்கள் இந்த மாம்பழ திருவிழாவில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமானை சுமப்பதற்கு வருகை தருமாறு உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
இந்த வேலோட வந்த இந்த வேல ஐயா வேலோட வந்தது இப்போ நீங்களே நடந்து வாரீங்க. எங்கே இருந்து வாரீங்க?
வாழைச்சேனை.
வாழைச்சேனிலேருந்து நடந்து வாரீங்க. எப்போ நடக்க ஆரம்பிச்சீங்க?
நேற்று காலையில்.
நேற்று?
காலையில்.
ஆ ரைட். இப்போ தான் வந்து சேர்ந்து நீங்கள். ரைட்டு. நான் அதில் தேடிக்கொண்டு இருந்தேன், வந்தாக்களை காணலேண்டு. எல்லாருமே நடந்து வந்தீங்க.
ஓ, அரவாசி மலையில மலை ஏற போயிட்டாங்க.
ரைட். ஆ அரைவாசி பேரும். Right right. நான் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தேனா. நாங்கள் அங்கே கொம்மாந்துறையில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது, அதை முடிச்சுட்டு தான் வாரோம். அப்போ கண்டுறான் வழியில். அப்போ நாங்கள் பார்த்தோம் ஆக்களை காணலைன்னு. சரி ஓகே, நன்றி ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இவியல் வாழைச்சேனையிலேருந்து வந்த பக்தர்கள்லாம் நடந்து வந்திருக்கணும். நேற்று வழிகிட்டு இன்றைக்கு வந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர்,
ஐம்பது கிலோமீட்டர்.
ஆமாம் ஐம்பது கிலோமீட்டர் வந்து ஆ அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து நான் சரியாக சொல்லியிருக்கிறேன்.
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து நடந்து வந்திருக்கிறேன். வந்து இந்த திருகோணமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள அந்த எல்லை பகுதியாக மட்டக்களப்பு அம்பாறை சாரி மட்டக்களப்பு திருகோணமலை எல்லை பகுதியில் இருக்கிற இந்த ஆற்றுவோடு சேர்ந்து இருக்கிற இந்த வெருகல் முருகன் கோயிலுக்கு இப்போ அவைகள் வந்து நடபவானியாக வந்திருக்கணும். அதோட சேர்த்து இஞ்சாலயம் கணவர் வந்திருக்கணும். அதை எடுப்போம். நிறைய பேர் வந்திருக்கணும். ஐயா நீங்களும் நடந்து வந்தீங்களோ?
எப்போ நடந்து வந்தீங்க? எப்போ வந்தீங்க?
முந்த நாள் வந்த நாங்க.
ஆ, எங்கே இருந்து வந்தீங்க?
வாழைச்சேனை.
ஆ, எல்லோரும் வாழைச்சேனை. ரைட் ரைட். வாழைச்சேனை எந்த இடம்?
வாழைச்சேனை, கண்ணகிபுரம், முறாவோடை, விநாயகபுரம்.
ஆ ரைட். ஓ, இங்கே இதில் இருக்கிற அவ்வளோ பேரும் வந்து வாழைச்சேனையில இருந்து வந்திருக்கிறோம்.
வெருகலூர் வேலனுடைய வருடாந்த மகோத்சவத்தில் இன்றைய பதினாறாவது விழாவானது காத்தமுத்து வள்ளிப்பிள்ளை குடும்பத்தினரால் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆ ஆ எதில்? ஓ, திருவண்ணாமலை. ஆ சரி.
இந்த விழாவினுடைய சிறப்பம்சமாக மாம்பழ திருவிழா காணப்படுகின்றது.
இது சில பேர் திருகோணமலை. ஆ, இது திருகோணமலை இருந்து. ஆ ரைட்.
உண்மையில் வரலாற்று கதைகளில் இடம்பிடித்திருக்கின்ற இந்த மாம்பழ திருவிழா பல பெரியவர்கள் இந்த கதையினை கூறி நாங்கள் கேட்டிருப்போம்.
ஆ ஆ சரி. இதிலெல்லாம் திருகோணமலையிலேருந்து வந்தவன். சரி சரி.
அதே போன்று பாடசாலை காலங்களில் ஆசிரியர்கள் கூறி கேட்டிருப்போம்.
ஆ, திருகோணமலை. ஆ சரி.
நம் பெருமானுடைய இந்த மிருகலம்பதி ஆலயத்திலே அந்த மாம்பழ திருவிழாவினை சிறப்பான முறையில் எம்பெருமான் எழுந்தருளி அந்த மாம்பழ விழா இந்த ஆலயத்திலே இடம்பெற்று வருகின்றது.
ம். வந்திருக்கிறேன். வேறு நடந்து வந்த
ஆகவே இன்னும் சொற்ப நேரத்தில் எம்பெரும் புனிதமான மாம்பழமானது இந்த விழா முடிவடைந்ததும் ஏல விற்பனைக்காக வழங்கப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த மாம்பழத்தை பெற விரும்புகின்ற அடியார்கள் பல நன்மைகள் மிகுந்ததாகவும் பல குறைகளை தீர்க்க வல்ல சக்தி மிக்கதாகவும் காணப்படுகின்ற அந்த மாங்கனி ஏல விற்பனையில் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த மாங்கனியை பெற விரும்புகின்ற அன்பர்கள் வருகை தந்து இந்த ஏல விற்பனையில் கலந்து கொண்டு இந்த மாங்கனியை பெற்றுக் கொள்ளலாம் என்பதனை உங்களுக்கு அன்பாக அறிவிக்கின்றோம்.
இங்கே நடந்து வாங்க, நடந்து வந்துருக்கணும். நடந்து வாரீங்க. வாழைச்சேரி நடந்து வாரீங்க.
தற்பொழுது இந்த மாம்பழ திருவிழா ஆரம்பமாக இருக்கின்றது.
ஓகே. ஆ ஆ ரைட் ரைட்.
தயவு செய்து அருகருகில் இருக்கின்ற அடியார்கள் இந்த விழாவிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சத்தினை பெற்று நல்குமாறு உங்களை தயவாக வேண்டிக் கொள்கின்றோம்.
நேற்று காலையில் இப்போ தான் வாரீங்க. சரி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் வாழைச்சேனையில இருந்து தான் கூடுதலாக வந்திருக்கணும். அவையில் வந்து இந்த கூடுதலாக வாழைச்சேனை இதெல்லாம் வந்த சுவாமி வலிக்கிற அந்த காட்சியையும் பாருங்கள். மாம்பழத்துக்கு வலிக்கிற அந்த காட்சி. சரி, ஓகே, ரைட், ஓகே. இப்போ வந்து இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நாங்கள் வலிக்கிட போகிறோம். நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வலிக்கிட போகிறோம். உண்மையிலும் இந்த காட்சியை உங்களுக்கு காண்பித்ததில் பெருமை அடைகின்றோம். ஒரு துரித நேரத்தில் கொஞ்ச நேரத்துக்குள்ளே நாங்கள் அதை காட்ட வேண்டிய ஒரு க கடமைப்பாட்டில் இருந்தபடியாக அதை உடனடியாக உங்களுக்கு காட்டி அதை இடத்த கண்டிருக்கிறோம். சரி, ஓகே. இப்போ எல்லாம் நாங்கள் வலிக்கிடுவோம். சாமியார் சொல்லிட்டார் போக சொல்லி வர சொல்லி. அவர் டைம் போகுதுன்னு சொல்கிறார். நேரம் போகிறபடியாக எல்லோரும் நாங்கள் உடனடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வலிக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த கடைகள் எல்லாம் இங்கே குளம் இருக்குது. ஒரு வார்த்தை ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தினக்கிழமை எல்லாத்துக்கும் பொருள் கொடுக்க வேண்டியது. தண்ணி நான் குடிக்க
ம் நீ முதல் மடம் எல்லாம் பயங்கர
இங்கே எனக்கு தண்ணி குடிக்கணுமே, தண்ணி போதில் ஒன்று பண்ணணும். கூழ் தண்ணி கடையில் கண்டிப்பாக
என்ன காணும் இல்லை காணாது.
யாருக்கு வேணும் குடிங்கோ.
நீ சாப்பிடும் காணாது.
யாருக்கு வேணும் குடிங்கோ.
ம்
எனக்காண்டி நான் குடிக்கணும். இதில் நிப்பாட்ட எனக்காண்டி நிப்பாட்ட விட மாட்டேன். ஆனால் பண்ணி குடிப்பேன்.
உங்களுக்கு குடி ஐஸ்கிரீம் தேவையில்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி.
கடைசிக்கு வீட்டை முடுக்குள்ளால பக்கத்து கடையில் பண்ணி குடிக்க விட மாட்டேன்.
பழைய கடையிலெல்லாம் குச்சிக்கான கடையில் திறந்து வச்சுருக்கேன். அது பார்க்கக்கூடிய இருக்குது.
சன்னதி மாதிரி மோசம். ஆ, என்ன மாதன் மாதன் மாதன்
மாறுற
ஆ
சன்னதி மாதிரி இருக்கு.
ம்
தனியாக சரியாக அடே
அதே ஃபீல் தான், அதே ஆறு அதே ஆறு குளிச்சுட்டு.
தலைவர் என்ன கண்டுட்டு அந்தாண்ட கண்டுட்டு நான் ஒழிச்சு வரேன். இதில் நான் முனக்கட்டு நின்றா ஆ மாதன் இதில் நான் முனக்கட்டு நின்றா தலைவரை கண்டுட்டு பாபா ஒரு அலுவலில் கழிப்போம்னு நான் மாறி இங்கே வந்து ஆ முருகன் முருகன் கோயில்.
ஆ ஆ தலைவர் கண்டு வரும்.
ஆ
மலைக்கிற கோயில் இருக்குல்ல இதுக்கு.
நாளைக்கு ஆடலாம் வருவோம்.
இது ஆறுதல், இது ஒரு சந்தர்ப்பம், இதை பயன்படுத்தணும்.
புஷ்பராயா.
நல்லா இருக்குது.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்படி சந்தோஷம் வாழ்க்கையில் வரும். ஆ
ஐம்பது.
ஏன் ஆதுகாப்பு குளிக்கிறாங்க? கருமம் துளையன் நீ கருமத்தை சேர்த்து வை. ஆ, நீ கருமத்தை சேர்த்து வை.
பாவத்தையும் சேர்த்துட்டாரு. எனக்கு ஐஸ்கிரீம்.